சுந்தரா டிராவல்ஸ் திரைப்படத்தை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். சுந்தரா டிராவல்ஸ் பட நடிகையா இது, இப்படி ஆளே மாறிட்டாங்களே. அவரது லேட்டஸ்ட் புகைப்படம் ஒன்று வைரலாகி வருகிறது. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். 90s மற்றும் 80ஸ்களில் நடித்த நடிகையில் லேட்டஸ்ட் புகைப்படங்கள் வெளியாகி ரசிகர்களை ஆச்சரியப்படுத்தும் வகையில் தான் தற்போது சுந்தரா டிராவல்ஸ் பட ஹீரோயின் ராதாவின் லேட்டஸ்ட் புகைப்படம் ஒன்று இணையதளத்தில் வெளியாகி ரசிகர்களை ஆச்சரியப்படுத்தியுள்ளது. அதனைத் தொடர்ந்துதான் கடந்த 2022ஆம் ஆண்டு இயக்குனர் அசோகன் இயக்கத்தில் முரளி வடிவேலு நடிப்பில் வெளியான திரைப்படம்தான் சுந்தரா டிராவல்ஸ். இந்த படத்தில் ஹீரோயினாக என்ட்ரி கொடுத்தவர் தான் நடிகை ராதா ஆவார். முதல் படமே ஹிட் படமாக அனைவருக்கும் அமைந்து விடாது. ஆனால் ராதாவிற்கு இந்த முதல் படமே சூப்பர் ஹிட் படமானது. இதன் மூலம்தான் மக்கள் மத்தியில் பாப்புலர் ஆனார் என்றும் சொல்லப்படுகிறது. இப்படத்தில் வெற்றியை தொடர்ந்துதான் தமிழில் அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் இவரை தேடி வந்ததாம். இதற்கிடையில் தான் திருமண வாழ்க்கையில் பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொண்டு வந்த இவர் ஒரு சில சின்னத்திரை சீரியல்களிலும் நடித்துள்ளார் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் இவருடைய இன்ஸ்டாகிராம் புகைப்படங்கள் தற்போது இணையதளத்தில் பெரும் வைரலாகி வருகிறது. இன்றளவிலும் இவரோட படமானது சுந்தரா டிராவல்ஸ் படம் இன்றளவிலும் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பையும் காமெடியாகவும் உள்ள படமாகவும் அமைந்ததா என்றும் சொல்லப்படுகிறது. இதில் வரும் அனைத்து காட்சிகளும் மிகப்பெரிய அளவில் ஹிட்டாயும் வந்ததாம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.